மாட்டுக்கறி தின்னும் மாமின்ற ஒரு எபிசோடை எழுதுனதுக்காக இரநூத்தி எண்பத்தாறு எஃப்ஐஆர், எவ்வளோ ரெய்டுகள், எத்தனை ஆண்டு கால சிறைவாசம். ஒட்டாவை பார்த்த பத்திரிக்கை வந்து நக்கீரன். நக்கீரன் கோபாலை பார்த்து மீசை வச்சுட்டீங்கன்னா மீடியான்னா அப்படிலாம் நீங்கள் பேசுறீங்கன்னா அதை ஒரு தலைவன் கேட்டுக்கிட்டு இருக்கானா, அவன் என்ன தலைவன் அவன்? உனக்கு தைரியம் இருந்தால் விஜய்க்கே சொல்கிறேன், விஜய்க்கு தைரியம் இருந்தால், அவர் ஒரு ஆண்மகனாக இருந்தால் வா வந்து மோதிப்பார். நீ வந்து கொடநாட்டில் இப்படி கை கட்டி கை நடுங்க மூணு நாள் நின்ன ஜெயலலிதா, அந்த ஜெயலலிதாவை பரப்பனக்ரஹாரா சிறையில் வச்சு அழகு பார்த்த பத்திரிக்கை நக்கீரன். அதனால் இந்த இந்த பூச்சாண்டிலாம் விஜயும் ஆதவ் அர்ஜுன் ரெட்டியும் வேற எவன்ட்டியாவது காட்ட சொல்லுங்க. அது ஆதவ் அர்ஜுனா வந்து ஒரு ப்ராஸ்டியூட்டுங்க, ஒரு ரவுடி, ஒரு பொறுக்கி. அதனால ஆதவ் வந்து அப்படி பேசுகிறான். லாட்ரின்றது வந்து விபச்சாரத்துக்கு சமம், ரைட்டா? அந்த தொழிலை செஞ்சு இப்போ கூட ஒரு செய்தி வருது, இவர் வந்து அவங்க பொண்டாட்டி டெய்ஸி பேரில் அவர் வெஸ்ட் பெங்காலில் லாட்ரி ஆரம்பித்ததாக ஒரு செய்தி, அன்கன்ஃபர்ம்டு நியூஸ் ஒன்று வருது. திமுகவில் சபரீசன் கிட்ட போய் கேட்டான், எங்களுக்கு லாட்ரி உருவாக்கி கொடுங்கன்னு. சபரீசன் க்ளீனாக சொன்னார், லாட்ரின்றது அதிமுகவில் ஜெயலலிதாவால் ஒழிக்கப்பட்ட ஒரு விஷயம், ரைட்டா?
ஒரு பாலிசி டெசிஷன்,
பாலிசி டெசிஷன். அதை வந்து திரும்பிலாம் வந்து எந்த காலத்துலேயும் வந்து கொண்டு வர முடியாது. கட்சி கொள்கை என்ன? இல்லை. அமைப்பு சட்டம் என்ன? இல்லை. அமைப்பு என்ன? இல்லை. அமைப்பு நிர்வாகிகள் என்ன? இல்லை. எதுவுமே இல்லாமல் இருக்கக்கூடிய இந்த கட்சிக்கிட்ட இவங்க நிறைவேற்றுற தீர்மானங்கள் பற்றி நம்ம எப்படி கேள்வி கேட்க முடியும்? இருமொழி திட்டம் தான் வந்து திமுகவுடைய கொள்கைன்னு இருக்குது. திடீர்னு திமுக இந்தியை ஏற்றுக்கிட்டா திமுகக்குள்ளேயே மிக கடுமையான விமர்சனங்கள் வரும். இது வந்து கொள்கை இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு. கொள்கையே இல்லாத கும்பலுக்கு நீங்கள் எந்த தீர்மானத்தை கொண்டு வந்தாங்கன்னா, எப்படி கொண்டு வந்தாங்கன்னா, அது எப்படி போனாதான் என்ன?
என்ன வேணாலும் பேசலாம்.
நாற்பத்தோரு பேர் செத்தாங்களே, அதில் எவ்வளோ தவெக உறுப்பினர்கள், அவங்களுடைய படங்கள்லாம் வந்து பொதுக்குழுவில் வச்சாங்களா, இல்லை அதுக்கு அஞ்சலி செலுத்தினாங்களா?
புன்னகை நேயர்களுக்கு வணக்கம். பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் குறித்து நம்முடன் இன்று உரையாட வந்திருப்பவர் பத்திரிகையாளர் nakkeeran prakash அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சுசி திருஞானம் ஐயா, வணக்கம்.
கரூர் துயர சம்பவம் தமிழ்நாட்டையே உலுக்கிய ஒரு பெரிய சம்பவம். சம்பவம் நடந்து எல்லாருமே அவங்க தலைவரும் சரி ரெண்டாம் கட்ட தலைவர்களும் கிட்டத்தட்ட ஒரு மாதம் தலைமறைவானாங்க. அதுக்கப்புறம் இப்போ ஒரு சிறப்பு பொதுக்குழுன்னு ஒன்று கூட்டி நாங்கள் இன்னும் அரசியலில் தான் இருக்கிறோன்னு சொல்லி நடத்தியிருக்கிறாங்க. பட் அதில் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு தீர்மானங்களில் பத்து தீர்மானங்கள் திமுக எதிர்ப்பு, பாஜக பற்றி மூச்சே விடவில்லை. ஸோ இதெல்லாம் அவங்களுடைய அரசியல் திசை வழியை எப்படி எடுத்துகிட்டு போகணும்னு நினைக்கிறீங்க?
நல்ல கேள்வி. அவங்களோட அரசியல் திசை வழி வந்து அவங்களுக்கே தெரியல.
அந்த மாதிரி ஒரு மிக உச்சமான ஒரு குழப்பத்தில் தான் இருக்காங்க. இப்போ நீங்கள் ஆதவ் அர்ஜுனாவுடைய பேச்சுக்கள், ஆதவ் அர்ஜுன் ரெட்டி வந்து பேசக்கூடிய அந்த பேச்சு, நீங்கள் அந்த பேச்சை உன்னிச்சு நீங்கள் கவனிச்சிங்கனாலே ஒரு விஷயம் தெரியும். என்ன கைது பண்ணுங்க, நானும் ரவுடி தான். ஒரு ட்வீட்டு போடுறாரு, அந்த ட்வீட்டை வந்து நீக்கிறாங்க நீக்கிறாரு. அதை வந்து ஒரு பதினெட்டு மணி நேரம் கழிச்சு தான் தமிழ்நாடு போலீஸை விழிக்குது. அதுக்கு மேலே ஒரு கேஸ் போடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து அவரை வந்து கைது பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்து எல்லாரும் தலைமறைவாகிறாங்க. கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் எல்லாருமே தலைமறைவாகிறாங்க. ஆனால் ஆதவ் மட்டும் தலைமறைவாகவே இல்லை. அப்படியே வீட்டில் வெயிட் பண்ணுறாரு, போயஸ் கார்டன் வீட்டில் வெயிட் பண்ணுறாரு. நேராக டேராடூன் போகிறாரு, டெல்லிக்கு போகிறாரு. எல்லாமே வெரி மச் அவைலபிளில் தான் இருக்கார் அவர். அதுக்கு அர்த்தம் என்னென்னா, என்னை கைது பண்ணுங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் அந்த பொதுக்குழுவில் வராரு. பொதுக்குழுவில் என்னென்ன ட்வீட்டில் பேசினாரோ அதே விஷயங்களை பேசுகிறாரு. இப்போ நக்கீரனை எதிர்த்து பேசுகிறாரு. மீசை வச்சா பெரிய இதுவா, பெரிய ஆளா, மீடியான்னா பயந்துருவோமா, ஆறு மாதம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு.
ஆறு மாதம் வெயிட் பண்ணுங்க, யார் ரவுடின்னு பார்த்தா
நானும் ரவுடி தான். அவர் ரவுடின்னு வந்து செந்தில் பாலாஜியை, கல்வித்துறை அமைச்சரை, பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரை, உதயநிதி ஸ்டாலினை எல்லாரையுமே ரவுடிகள்னு தான் சொல்கிறார் அவர். அதுக்கப்புறம் நாங்கள் பாருங்கள், நாங்கள் எங்கள் ரவுடிசம் என்னன்றதை காட்டுறோம் அப்படின்னு யாரோ சொன்னாங்களாம் போகிற போக்கில், செந்தில் பாலாஜி ரவுடி பையன் கரூரில் அப்படின்னு சொன்னதாக பதிவு பண்ணுறார். நீங்கள் டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா என்னை கைது பண்ணிப்பார் அப்படின்றது தான் அவருடைய விஷயம்.
என்ன கைது பண்ணுங்கன்னு மட்டும் இல்லை, எங்கள் தலைவனை கை தொட்டுப்பார்ன்ற அளவுக்கு பேச.
அதே தான் அது ரெண்டாவது, தலைவனை தொட்டுப்பார்ன்றது ரெண்டாவது. அவரோட ஆட்டிடியூடு வந்து என்ன கைது பண்ணிப்பார் அப்படின்றது தான். அப்போது இவங்க வந்து ஏதோ ஒரு வகையில் மக்களுடைய கவனத்தை பெற விரும்புகிறாங்க. கவர்மெண்ட் என்ன பண்ணுது, இவங்களை வந்து கண்டுக்காம ஒரு ஊரில் குடிச்சிட்டு பைத்தியகாரத்தனமாக ஒருத்தன் உளறிக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருப்பான் ஃபுல் தண்ணியில், நடு ரோட்டில் நிர்வாணமாக போவாங்க. அப்போது அவனை பார்த்து மக்கள் என்ன பண்ணுவாங்க, முகம் சுழிச்சு ஒதுங்கி போவாங்க. அந்த மாதிரி தான் புஸ்ஸி ஆனந்தா இருக்கட்டும், நிர்மல் குமார் ஆகட்டும், ஆதவ் அர்ஜுன் ரெட்டி ஆகட்டும், அவர் ஏன் அவங்க தலைவர் விஜயை பார்த்தே வந்து பெருசாக வந்து இந்த விஷயத்தில் கவர்மெண்ட் கண்டுக்கல. ஆனால் இன்வெஸ்டிகேஷன்ஸ் மட்டும் பக்காவாக பண்ணியிருந்தாங்க. அந்த கவர்மெண்ட் கண்டுக்கலன்றது வந்து அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அவமானம். ஸோ கவர்மெண்ட் கண்டுக்கிச்சுன்னா தவெகக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி அப்படின்றத வந்து உறுதிப்படுத்த முடியும் அப்படின்ற மாதிரி அவங்க பெரிய அளவுக்கு பண்ணாங்க. அவங்க முன்வச்ச அந்த சதி திட்டம் அப்படின்ற கான்செப்டும் அடிபட்டு போயிடுச்சு. எங்கேயுமே சதி திட்டம்ன்றது இன்னைக்கு வரைக்கும் சிபிஐ என்கொயரியில் கூட செந்தில் பாலாஜி வந்து ஆட்களை அமிச்சாரு, பெப்பர் ஸ்ப்ரே அடித்தார், கத்தியை வச்சு கீறினாரு, இதெல்லாம் வந்து சிபிஐ விசாரணையில் கூட மெய்யாகலை. ஸோ அவரு அவங்களுடைய அந்த கான்செப்ட் எல்லாமே ஃபெயிலியர் ஆகி போயிடுச்சு. ரைட்டா? அவங்களுக்கு அவசர அவசரமாக ஆதரவு தெரிவித்தது வந்து பாஜகவும் அதிமுகவும். விஜய் கூட தன்னுடைய வீடியோ உரையில் எங்களுக்கு ஆதரவு கொடுத்தவங்களுக்கு நன்றின்னு சொன்னார். சரிங்களா? ஆனால் தீர்மானத்தில் பாஜக எதிர்ப்பு விஷயங்களை அவர் கொண்டு வரல. ரைட்டுங்களா? அந்த மாதிரி அதி அதே நேரத்தில் அதிமுக ஆதரவு விஷயம் ஒன்று வந்து வெளியில் வந்தது. என்ன, அந்த நாமக்கல் பக்கத்தில் ஒரு ஊரில் இந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் தவெக கொடியை வந்து எடப்பாடியுடைய பிரச்சாரத்தில் காட்டினாங்க, பிள்ளையார் சொல்லி போட்டாச்சுன்னு அவர் தொடங்கினார். ரைட்டுங்களா? அந்த மாதிரிலாம் எடப்பாடி வந்து தொடங்கினார். அதெல்லாம் இல்லை, நாங்கள் வந்து ஒரு மாதத்துக்கு முன்பிருந்த நிலையில்தான் தொடருகிறோம் அப்படின்னு தாவேக்காலேருந்து நிர்மல்குமார் அறிக்கை கொடுத்துட்டார். அதுக்கப்புறம் இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய தீர்மானங்கள்லையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா விஜய் தான் முதல்வர் வேட்பாளர், அவர் தலைமையில் கூட்டணி அமையும், அவர் தலைமையில் ஒரு கூட்டணி அமையும் அப்படின்ற மாதிரி ஒரு கண்டெக்ஸ்ட்.
முதல்வர்
அப்போது அதிமுக கூட்டணியும் இல்லை, பாஜக கூட்டணியும் பாஜகவை இது வரைக்கும் பகைச்சிக்கல. ஏன்னா சிபிஐ கேஸ் இருக்குது, சிபிஐ வந்து கிட்ட வந்துக்கிட்டு இருக்குது.
கத்தித்தம்
பன்னெண்டு பேர் கொண்ட குழு வந்து முந்நூற்றறுபது பேர் சாட்சியை விசாரித்து, அங்கே இருக்கக்கூடிய கடைக்காரர்களை விசாரித்து, போலீஸை விசாரித்து, எல்லாரையுமே விசாரித்து விசாரிச்சுக்கிட்டு பனையூர் நோக்கி வந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க பனையூருக்கு வந்தாங்கன்னா அவங்க விஜையும் விசாரிப்பாங்க, ஆதவ் அர்ஜுன் விசாரிப்பாங்க, நம்ம புஸ்ஸி ஆனந்தையும் விசாரிப்பாங்க, நிர்மல்குமாரையும் விசாரிப்பாங்க. விசாரிச்சுட்டு அவங்க என்ன அறிக்கை கொடுக்க போகிறாங்கன்றது வேற கதை. ஸோ இந்த விசாரணையில் நம்ம எங்கேயாவது மாட்டிப்போமா அப்படின்றது அவங்களுடைய பயம். அதனால தற்போ தற்காலம் பாஜக எதிர்ப்பு என்பது இல்லை. மீனவர் தீர்மானத்தில் மட்டும் கொஞ்சம் பாஜக ஒன்றிய அரசு வந்து பாராமுகமாக இருக்குது அப்படின்ற மாதிரி கொஞ்சம் பண்ணியிருக்காங்க. அருண்ராஜ் அப்படின்றவரை பேச விட்டு சிஏஏ சட்டம் வந்து முஸ்லீம்களுக்கு எதிரான சட்டம் அப்படின்னு பொதுக்குழுவிலேயே பேசியிருக்காரு அவர்.
ஒன்றிய அரசு வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக செயல்படுது, மக்களுக்கு விரோதமாக செயல்படுது அப்படின்ற மாதிரி ஒன்று ரெண்டு வார்த்தைகள், கூடவே ஒரு பொன்மொழி, நீங்கள் ஆயிரம் ரூபாய் வந்து வாங்க தியாகம் பண்ணுங்க அப்படின்னு ஒரு பொன்மொழியும் அவர் உதிர்த்துட்டு போயிருக்கார்.
தியாகம் செய்யணும்.
ஸோ
இதெல்லாம் எப்படி அந்த தனிப்பட்ட தலைவரோட பேச்சா இருக்குமா அல்லது விஜய் தெரிந்தே பேசப்படுதா? ஏன்னா ஒரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட்டு. ஏன்னா மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் உரிமை தொகைன்றது இன்றைக்கு தமிழ்நாட்டின் மிக முக்கியமான தாக்கம் விளைவிக்கக்கூடிய ஒரு திட்டம். அதை அதில் கை வச்சா பெரிய எதிர்ப்பு வருங்கிறது ஒரு பேசிக் அறிவு கூட இருக்காதா?
அதாவது தாவேக்கான்றது கட்சியே கிடையாது, அதுக்கான ஸ்ட்ரக்சரும் கிடையாது, அது ஒரு ரசிகர் மன்றம். விஜய் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டில் நூற்றி எழுபது கோடி ரூபாய் வருமான வரி ஏய்ப்பு செஞ்ச போது அவர் ஒரு அஃபிடவிட் தாக்கல் பண்ணுறார். அந்த நூற்றி எழுபது கோடி ரூபாய்க்கான செலவு என்னன்னு. எனக்கு வந்து முப்பத்தி மூணு மாவட்டங்களில் அமைப்பு இருக்குது, பாண்டிச்சேரியில் நாலு மாவட்டங்களில் அமைப்பு இருக்குது. இந்த அமைப்பில் இருக்கிற மொத்த ஒட்டுமொத்த ரசிகர்களோட எண்ணிக்கை ஒரு லட்சம் பேர் தான். ரெண்டாயிரத்தி இருபதில் தாக்கல் பண்ணுற அஃபிடவிட்டை வந்து எங்களுடைய ஸ்ட்ரென்த்து வந்து ஒன் லேக் தான். இந்த ஒரு லட்சம் உறுப்பினர்கள் எல்லாம் என் படம் வந்தால் கற்பூர ஆரத்தி காட்டுவாங்க, பட்டாசு வெடிப்பாங்க, பூஜைகள்லாம் செய்வாங்க. அவங்களுக்கு இந்த ஒரு லட்சம் பேருக்கும் நான் காசு கொடுப்பேன். அதில் வந்து செலவானது தான் இந்த நூற்றி எழுபது கோடி அப்படின்றது அவருடைய கணக்கு. அவர் கொடுத்த எபிசோட் பிரகாரம் அவர் எவ்வளோ வேணால் நிறைய பேர் சொல்லியிருக்கலாம், ரைட்டுங்களா? ரெண்டு கோடி உறுப்பினர்கள் இருக்கக்கூடிய அதிமுக எங்க, ரெண்டரை கோடி உறுப்பினர்களை வச்சிருக்க திமுக எங்க, ஒரு லட்சம் பேரை வச்சிருக்க தவெக எங்க, வெறும் ஒரு லட்சம் பேரை வச்சிருக்க தவெக எங்க? இவங்க கொடுத்த அஃபிடவிட் தான் அது. ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னுல இன்னும் நாலு வருஷம் ஆச்சா? நாலு வருஷத்துல அவங்க உறுப்பினர் எண்ணிக்கை சேர்த்ததுக்கான கணக்கே கிடையாது, எதுவுமே கிடையாது. ஆன்லைனில் சேர்க்குறேன்னு சொன்னாங்க, அந்த உறுப்பினர் சேர்த்ததுக்கான எண்ணிக்கையே கிடையாது. கேட்டால் ஒரு கோடியை தாண்டி விட்டது அப்படின்னு இவங்க அவங்களே சொல்லிக்கிட்டாங்க.
அடிப்படையில் வரி ஏய்ப்புக்கு கணக்கு காட்டுறதுக்காக தான் இந்த அமைப்பே அப்படின்னு சொல்றீங்க.
அது ஃபஸ்ட்டு ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னில். ஸோ இவங்களுக்கு அதுக்கப்புறம் கட்சின்னு வராங்க, தமிழக வெற்றி கழகம். விஜய் மக்கள் இயக்கத்துலேருந்து தமிழக வெற்றி கழகமாக டிரான்ஸ்ஃபார்ம் ஆகி வராங்க. அப்போது அதுக்குன்னா கொள்கை என்ன? ஐந்து கொள்கை தலைவர்கள் அப்படின்னு பெரியார், அஞ்சலி அம்மாள் எல்லாம் உட்பட ஒரு ஐந்து பேர், அம்பேத்கர் உட்பட ஒரு ஐந்து பேரை கொள்கை தலைவர்களாக வச்சுக்கிட்டாங்க. இப்போ இந்த ஐந்து பேர் கொள்கையில் எதை ஏற்றுக்கிறீங்க? நாங்கள் வந்து கடவுள் இல்லைன்னு பெரியார் சொன்னதை தவிர எல்லாத்தையும் ஏற்றுக்கிறோம் அப்படின்னாங்க, சொன்னாங்க. அது அவ்வளோதான். உன் கட்சி கொள்கைன்னா ஏதாவது ஒரு புக் இருக்கா? சரி, ஒன்று, அது இல்லை. ரெண்டாவது, உன் அமைப்பு சட்டம்னா பொதுச் செயலாளருக்கு என்னென்ன அதிகாரம், பொருளாளருக்கு என்னென்ன அதிகாரம், கட்சி தலைவருக்கு என்னென்ன அதிகாரம், கட்சி தலைவருக்கு வழிகாட்டக்கூடிய குழுக்கள் இருக்குதா, ரைட்டா? அதுக்கப்புறம் செயற்குழுன்னு ஒன்று போட்டீங்க, பொதுக்குழுன்னு இப்போ ஒன்று நடத்தியிருக்கீங்க. இதுக்கெல்லாம் உறுப்பினர்கள் எப்படி தேர்ந்தெடுக்கப்படுறாங்க? பொதுக்குழு உறுப்பினர்கள் கிளைகள்லேருந்து தான் தேர்ந்தெடுக்கப்படணும். எவ்வளோ கிளைகள் உங்களுக்கு இருக்குது, எத்தனை மாவட்டங்கள்ல இருக்கு, யார் யார் அந்த கிளைகளுக்கான நிர்வாகி, கிளைக்கழக நிர்வாகி யார், ஒன்றிய நிர்வாகி யார், மாவட்ட நிர்வாகி யார், மாநில நிர்வாகி யார், இவங்களுக்கெல்லாம் என்னென்ன பொறுப்பு, இவங்களை வந்து எந்த அடிப்படை சட்டம் வந்து தீர்மானிக்கும்? உங்கள் கட்சிக்கு தலைவராக விஜய் இருக்காருன்னா நாளைக்கு விஜய் இல்லைன்னா வேற யாராவது கட்சி தலைவராக வரணும்னா அவர் எப்படி தேர்ந்தெடுக்கப்படணும், அதுக்கான அமைப்பு சட்டம் என்ன, ரைட்டா? கட்சி கொள்கை என்ன? இல்லை. அமைப்பு சட்டம் என்ன? இல்லை. அமைப்பு என்ன? இல்லை. அமைப்பு நிர்வாகிகள் என்ன? இல்லை. எதுவுமே இல்லாமல் இருக்கக்கூடிய இந்த கட்சிக்கிட்ட இவங்க நிறைவேற்றுற தீர்மானங்கள் பற்றி நம்ம எப்படி கேள்வி கேட்க முடியும்? அவங்க வந்து இலவச பஸ்ஸை எதிர்த்து பேசுகிறாங்கன்னா, மகளிர் உரிமை தொகையை எதிர்த்து பேசுகிறாங்கன்னா அவங்க எப்படி ஒன்றா பேசுவாங்க. சார் ரெண்டு கரண்டி இருக்குது சார், ஒன்று வந்து பருப்பு இருக்கிற கரண்டி சார், ஒன்று வந்து சாதா கரண்டி சார். சாதா கரண்டியை எப்படி ஒன்றா வீசலாம் சார், பருப்பு இருக்கிற கரண்டியை தான் சார் பார்த்து வீச முடியும். திடீர்னு சிபிஎம் வந்து கேரளாவில் மத்திய அரசோட கல்விக் கொள்கையை ஆதரிச்சு மிக கடுமையான எதிர்ப்பு வந்து கூட்டணி கட்சியான சிபிஐ கிட்டேருந்தே வந்துச்சு. அவங்க வந்து மந்திரி சபையிலேருந்து ராஜினாமா பண்ணுறன்ற அளவுக்கு போன உடனே பினராயி விஜயன் வந்து அந்த prime minister prime minister Shri அப்படின்ற அந்த அந்த திட்டத்தை ஏற்றுக்கிட்டாங்க சிபிஎம்.
பிஎம் ஸ்ரீ
நாங்கள் வந்து இனிமேல் பற்றி ஏற்க மாட்டோம்னு அறிவிச்சாங்க. கடுமையான எதிர்ப்புகள் வந்த உடனே இதெல்லாம் வந்து ஒரு முறையான திமுக வந்து எட்டவருக்கு மேலே வேலை திட்டம்னு கொண்டு வந்தாங்க. மிக கடுமையான எதிர்ப்பு வந்து திமுக தொழிற்சங்கத்திலேருந்தே வந்த உடனே அந்த உத்தரவு வந்த உடனே வாபஸ் வாங்கிட்டாங்க. இப்போ தனியார் பல்கலைக்கழகங்களுடைய நிர்வாகம் சம்பந்தமாக ஒரு சட்டத்தை வந்து கோவிச்செழியன் கொண்டு வந்தார். கடுமையான எதிர்ப்பை வந்து சிபிஎம் உட்பட அனைத்து கட்சிகளும் அதை தெரிவிக்கும் போது வாபஸ் வாங்கிட்டாங்க. இதுதான் சார் கொள்கை இருக்கக்கூடிய ஆட்சி.
இவங்க வந்து ஏதாவது ஒன்று தப்பு பண்ணாங்கன்னா கேட்கறதுக்கு ஆள் இருக்கு. இது உங்கள் கொள்கை இல்லையே, இந்தி எதிர்ப்பு திமுக கொள்கைன்னு வெளிப்படையாக இருக்கு. இருமொழி திட்டம் தான் வந்து திமுகவுடைய கொள்கைன்னு இருக்கு. திடீர்னு திமுக இந்தியை ஏற்றுக்கிட்டா திமுகக்குள்ளேயே மிக கடுமையான விமர்சனங்கள் வரும். இது வந்து கொள்கை இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு. கொள்கையே இல்லாத கும்பலுக்கு நீங்க எந்த தீர்மானத்தை கொண்டு வந்தாங்கன்னா, எப்படி கொண்டு வந்தாங்கன்னா, அது எப்படி போனாதான் என்ன
என்ன வேணாலும் பேசலாம். ஆயிரம் ரூபாயை தியாகம் செய்யுங்கள்னு அவர் பேசினது கட்சி கொள்கையா இல்லையா எந்த விளக்கமும் யாருக்கும் சொல்ல தேவையில்லை. என்ன இலவச பஸ் ஓசி போஸ் பஸ்ன்னு சொல்லி கிண்டல் பண்ணுறாங்களே உங்கள் கட்சிக்காரங்க, இதுக்கு என்ன பதில்னு யாரும் விளக்கம் சொல்ல தேவையில்லை.
கிடையாது.
அப்படிப்பட்ட ஒரு என்ன சொல்லுது ஒரு கும்பலாக தான் இருக்குது.
நாற்பத்தோரு பேர் செத்து போனாங்க. நாற்பத்தோரு பேர் செத்ததுக்கு அவர் கூப்பிட்டு ஒரு ஹோட்டலில், நட்சத்திர ஹோட்டலில் ஆறுதல் தெரிவிச்சாருன்னாங்க. நாற்பத்தோரு பேர் செத்தாங்களே, அதில் எவ்வளோ தவெக உறுப்பினர்கள், அவங்களுடைய படங்கள்லாம் வந்து பொதுக்குழுவில் வச்சாங்களா, இல்லை அதுக்கு அஞ்சலி செலுத்தினாங்களா? நாற்பத்தோரு பேர் விடுங்க, அதுக்கு முன்னாடி எத்தனை பேர் செத்தாங்க? நாற்பத்தோரு பேருக்கு இருபது லட்சம் ரூபாய் கொடுத்தீங்களே, ஏற்கனவே செத்தவங்க குடும்பத்துக்கெல்லாம் என்ன கொடுத்தீங்க? ஒருத்தன் மாநாட்டிலே செத்தான், மூர்ச்சையாகி போய் விழுந்தான் ஒரு பையன், அவன் குடும்பத்துக்கு என்ன கொடுத்தீங்க? திருச்சியில் ரெண்டு அன்னைக்கு போஸ்டர்ஸே வந்தது, திருச்சியில் திருச்சியில் ரெண்டு பேர் செத்து போயிட்டாங்களே, திருச்சியை வந்து கண்டுக்காமலே விட்டீங்களே தலைவரேன்னு போஸ்டர்ஸ் வந்தது. ஸோ இதில் எதுவுமே வந்து இவங்களுக்கு இல்லை சார். முரண் எந்த கட்டுப்பாடுகளுமே இவங்களுக்கு இல்லை சார். இவங்க கட்சியே கிடையாது சார். இவங்க ஒரு சாதாரண ஒரு ரவுடித்தனம் பண்ணக்கூடிய ஒரு கும்பல் தான். ஒரு கட்சி தலைவரை வச்சுக்கிட்டு நீங்களாம் ரவுடிங்களா, இன்னும் ஆறு மாசத்துல பாரு நாங்கள் பண்ணுவோம் அப்படின்னு ஒருத்தன் பேச முடியும்? ஒரு பத்திரிகையை பத்திரிகையாளரை வந்து குறிப்பிட்டு ஒருத்தன் வந்து அந்த மாதிரி பேச முடியுமா?
இப்போ நீங்கள்
அவன் பேசக்கூடிய ஆளா, அவன் பேசக்கூடிய சப்ஜெக்டா? ஏன் ஜெயேந்திரன் ஜெயலலிதா ரெண்டு பேரை உள்ளத்தள்ளின பத்திரிகைங்க நக்கீரன்னு.
மட்டும் இல்லை, எத்தனை வழக்குகள், என்ன எத்தனை போராட்டங்கள்.
ரெண்டு பேர் ரெண்டு பேரை அதாவது தமிழ்நாட்டின் உயர் வகுப்பை சேர்ந்த ஆளுமை, பிராமண வகுப்பை சேர்ந்த ஆளுமைகள் ரெண்டு பேர். ஒன்று ஜெயேந்திரன், இன்னொன்று ஜெயலலிதா. ரெண்டு பேரையும் ஜெயிலுக்கு அமிச்சு அழகு பார்த்த பத்திரிகை நக்கீரன். அப்போ அவங்க எவ்வளோ பெரிய தாக்குதலை வந்து நக்கீரன் மேலே தொடுத்திருப்பாங்க. பொட்டா வழக்குகள்லேருந்து தடா வழக்குகள்லேருந்து ஏகப்பட்ட வழக்குகள், அதை வந்து ஃபேஸ் பண்ண பத்திரிகை நக்கீரன். இரநூத்தி எண்பத்தாறு எஃப்ஐஆர் மாட்டுக்கறி தின்னும் மாமின்ற ஒரு எபிசோடு எழுதுனதுக்காக இரநூத்தி எண்பத்தாறு எஃப்ஐஆர். எவ்வளோ ரெய்டுகள், எத்தனை ஆண்டு கால சிறைவாசம். பொட்டாவை பார்த்த பத்திரிக்கை வந்து நக்கீரன். நக்கீரன் கோபாலை பார்த்து மீசை வச்சுட்டீங்கன்னா மீடியான்னா அப்படிலாம் நீங்கள் பேசுகிறீங்கன்னா அதை ஒரு தலைவன் கேட்டுக்கிட்டு இருக்கானா, அவன் என்ன தலைவன் அவன்? இப்போது ஒருத்த ஒரு பத்திரிகையாளர் வந்து ஒரு பொண்ணு ஏன் குண்டா இருக்குது அப்படின்னு கேள்வி கேட்டிருக்கான். அதுக்கு அந்த பொண்ணு எதிர்ப்பு தெரிவித்த உடனே எல்லாருமே க கண்டினியூஸாக எதிர்ப்பு தெரிவித்தாங்க, சென்னை பத்திரிகையாளர் மன்றம் உட்பட. உடனே அந்த பொண்ணு பாராட்டி அறிக்கை விடுது. அந்த கேள்வி கேட்ட பத்திரிகைக்காரன் மன்னிப்பு கேட்டு அறிக்கை விடுறான். அந்த பத்திரிகையாளர் வந்து வருத்தம் தெரிவித்து பதிவிடுறாரு. அப்போது இதெல்லாம் ஒரு பத்திரிகையாளரை பற்றி பேசுனா வரக்கூடிய ரியாக்ஷன்ஸு. ஒரு வெயிட் இருக்கான்னு கேட்ட, உன் வெயிட் எவ்வளோன்னு கேட்ட ஒரு பத்திரிகையாளர், அவன் யூடியூபரு கார்த்திக்னு பேர், அவனுக்கே வந்து இவ்வளோ எதிர்ப்புகளும் மறுப்புகளும் வரும்பொழுது நீ தமிழ்நாட்டிலேயே ஒரு தலை சிறந்த மீடியா நக்கீரன், நக்கீரனுக்கு நக்கீரன் கோபாலை வந்து நீ இப்படி நீ பேசுவியா? நீ நீ பேசுறத வந்து ஒரு தலைவன் கேட்டுக்கிட்டு இருக்கானா என்ன? நான் இதை ஓப்பன் சேலஞ்சாக சொல்கிறேன் ஆதவ் அர்ஜுன் ரெட்டிக்கு, உனக்கு தைரியம் இருந்தால் நீ வந்து நக்கீரனை வந்து தொட்டுப்பார். உனக்கு தைரியம் இருந்தால், விஜய்க்கே சொல்கிறேன், விஜய்க்கு தைரியம் இருந்தால், அவர் ஒரு ஆண்மகனாக இருந்தால், வீரம்ன்றது ஆணுக்கும் பெண்ணுக்கும் பொதுவானது இருந்தாலும் கேட்கலாம். நீ வந்து ஒரு வீரம் மிக்க காளையாக இருந்தால் வா வந்து மோதிப்பார். நீ வந்து கொடநாட்டில் இப்படி கை கட்டி கை நடுங்க மூணு நாள் நின்ன ஜெயலலிதா, அந்த ஜெயலலிதாவை பரப்பனக்ரஹாரா சிறையில் வச்சு அழகு பார்த்த பத்திரிக்கை நக்கீரன். அதுக்காக நக்கீரன் உழைத்த வருடங்கள் மட்டும் பத்தொம்போது வருடங்கள். வருமானத்துக்கு அதிகமான சொத்து சேர்ப்பு வழக்க நக்கீரன் விசாரிச்சது. ஜெயேந்திரன் அவரையும் தூக்கி உள்ள உட்கார வச்சோம்.
அந்த டேப் ஆதாரங்கள் இதெல்லாம்
அந்த டேப் ஆதாரம், அந்த அவர் கொலை செஞ்சாருன்னு அவர் வாயிலேயே ஒத்துக்க வச்சு அதை டேப்பாக்கி நாங்கள் ஆதாரமாக்கி உள்ள தூக்கி உட்கார வச்சோம். ஏகப்பட்ட அடக்குமுறைகள், ஒவ்வொரு நாளும் அடக்குமுறைகள் தான். ஒவ்வொரு பிட்டு நியூஸுக்குமே நாங்கள் வந்து செத்து செத்து போயிடுச்சு தான் வரோம். அதனால் இந்த இந்த பூச்சாண்டிலாம் விஜயும் ஆதவ் அர்ஜுன் ரெட்டியும் வேற எவன்ட்டியாவது காட்ட சொல்லுங்கள். அது வந்து நக்கீரன் கிட்ட வந்து நீங்கள் காட்டுறதுன்றது வந்து சான்ஸே இல்லை.
இவ்வளவு சவடால் விடக்கூடிய அந்த ஆதவ் அர்ஜுனா அவருடைய லாட்ரி பேக்ரவுண்டை இன்னும் ஒழிச்சிட்டே இருக்கிறாரு.
ம்
அது உண்மையிலே அம்பலப்படுத்தப்பட வேண்டிய விஷயம் நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன?
ஆமாம், உண்மையிலேயே அம் அம்பலப்படுத்தப்பட வேண்டிய விஷயம். ஆதவ் அர்ஜுனா வந்து ஒரு ப்ராஸ்டியூட்டுங்க, ஒரு ரவுடி, ஒரு பொறுக்கி. அதனால ஆதவ் வந்து அப்படி பேசுகிறான். வேற யாரும் வந்து நார்மலாக இருக்கவங்க, அவங்க கட்சியிலே இருக்கவங்க யாரும் அப்படி பேசலை, சரிங்களா? ஆதவ் அப்படி பேசுகிறான்னா அந்த மாதிரி ஒரு ஆள். லாட்ரின்றது வந்து விபச்சாரத்துக்கு சமம், ரைட்டா? அந்த தொழிலை செஞ்சு இப்போ கூட ஒரு செய்தி வருது, இவர் வந்து அவங்க பொண்டாட்டி டெய்ஸி பேரில் அவர் வெஸ்ட் பெங்காலில் லாட்ரி ஆரம்பித்ததா ஒரு செய்தி, அன்கன்ஃபர்ம்டு நியூஸ் ஒன்று வருது, இப்போ வந்துக்கிட்டு இருக்கு. ரைட்டா? இந்த யோக்கியதையில் இருக்கிறவன் இவன் தான் ஐபேக்குக்காக அங்கே போயிட்டு ஐபேக்கு கூட மம்தா பானர்ஜிக்கு வேலை செஞ்சு கொடுத்தான். மம்தா பானர்ஜிக்கு வேலை செஞ்சு கொடுத்ததோட நன்றின்னா அவனுக்கு அங்கே லாட்ரியை வந்து உருவாக்கி கொடுத்துருக்காங்க. ரைட்டா? அதே மாதிரி இவன் வந்து திமுகவில் சபரீசன் கிட்ட போய் கேட்டான், எங்களுக்கு லாட்ரி உருவாக்கி கொடுங்கன்னு. சபரீசன் கிளீனாக சொன்னார், லாட்ரின்றது அதிமுகவில் ஜெயலலிதாவால் ஒழிக்கப்பட்ட ஒரு விஷயம். ரைட்டா?
ஒரு பாலிசி டெசிஷன்
பாலிசிடேஷன் அதை வந்து திரும்பிலாம் வந்து எந்த காலத்துலேயும் வந்து கொண்டு வர முடியாது. கள்ளுக்கடையை வந்து எம்ஜிஆர் தான் திறந்தார், மதுக்கடையை எம்ஜிஆர் தான் திறந்தார், டாஸ்மாக்கை வந்து உருவாக்குனது வந்து எம்ஜிஆர் தான். ரைட்டா? அதை மேலே கொண்டு வந்து மதுபான தொழிற்சாலையை ஆரம்பித்தது ஜெயலலிதா. ஆனால் இவங்க பண்ணக்கூடிய பிரச்சாரம் என்னன்னா, சாராய கடையை திறந்தவர் கலைஞர் அப்படின்னு தான் இவனுங்க பிரச்சாரம் பண்ணுறாங்க. எனவே இந்த கதையெல்லாம் நாங்கள் வந்து அந்த பழிக்கெல்லாம் வந்து நாங்கள் இப்போ ஆளாக தயாராக இல்லைன்னு சொல்லிட்டாங்க. உடனே விடுதலை சிறுத்தைகள் போனார், அங்கே ஒரு எம்பியாவை ட்ரை பண்ணார். ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்னு ஒரு புது தியரியை உருவாக்குனார்.
குட்டை
அது அங்கேயும் அது வேலைக்கு ஆகாமல் போச்சு. இவர் மீடியா மீடியான்றார, இவர் விகடன் மூலமாக தானே மேலே வந்தார். விகடன் பிரசுரத்தில் அம்பேத்கர் புக்கை போட்டு அந்த புக்கை வந்து விஜய் வெளியிட திருமா வந்து பெற்றுக்கொள்வதாக நடத்திய விழா தானே இவர் வெளியில் வந்ததுக்கான காட்டப்பட்ட அடையாளம். அப்போ விகடன் மீடியா இல்லையா? விகடன் மீடியா கிடையாதா? விகடன் வந்து உங்களுக்கு அங்கே விகடன் முதலாளி வந்து பவுன்சிங் பேடுன்ற ஒரு அமைப்பு மூலமாக முதலாளிகள் சங்கம் மூலமாக இருக்கார். அந்த சங்கத்தில் இவன் ஆதவும் உறுப்பினர் அப்படின்றதுனால மேலே வந்து அந்த கான்டாக்டில் அங்கே இருக்கக்கூடிய ஒரு பாண்டிச்சேரி ரிப்போ ஆசிரியர் என்ன கலைச்செல்வன் ஒருத்தர், அப்புறம் சையத் அபுதாகிர்னு ஒரு ரிப்போர்ட்ரு, இவங்களெல்லாம் வச்சு தானே நீ மேலே வந்த. இன்னைக்கு வரைக்கும் ஆதவ் கிட்ட இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிஞ்ச் எலிமெண்ட்ஸ், அதாவது மீடியாவில் ரொம்ப கேவலமாக நம்ம ஒரு ஆளை பார்ப்போம் இல்லைங்களா, அவன் தான் வந்து ஆதவோட இருக்கான். வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ்னு ஒரு அமைப்பை வச்சுக்கிட்டு அதை வச்சுக்கிட்டு இதை வச்சுக்கிட்டு விஜய்க்கு இருபத்தாறு பர்சன்ட் வந்துருச்சு, விஜய்க்கு முப்பது பர்சன்ட் வந்துருச்சு. இது எதுக்கா? காங்கிரஸை வந்து திமுகலேருந்து பிரித்து கூட்டிகிட்டு வந்து திமுக கூட்டணியை உடைக்கிறதுக்கு விஜய்க்கு முப்பது பர்சன்ட் வந்துச்சு, விஜய்க்கு இருபத்தாறு சதவீதம் வந்துச்சுன்னு பில்டப் கொடுக்குறானுங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு சர்வே பல்கலைக்கழக மாணவர்கள் எடுத்து அதை வந்து மத்திய உளவுத்துறை வந்து வெரிஃபை பண்ணியிருக்கு. அந்த சர்வே பிரகாரம் பார்த்தீங்கன்னா சீமான் மூணு சதவீதம், விஜய் அஞ்சு சதவீதம், திமுக முப்பத் முப்பது சதவீதத்துக்கு மேலே திமுக, மக்கள் நீதி மய்யம் ரெண்டு சதவீதம், மற்றதெல்லாம் காங்கிரஸ் ஒரு ரெண்டு மூணு சதவீதம். அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது சதவீதத்துக்கு மேலே திமுக வருது, நாற்பது நாற்பத்தி மூணு சதவீதத்துக்கு மேலே திமுக வருது. இவங்க வந்து அதிமுக இருபத்தோரு சதவீதம், பாஜக பத்து சதவீதம், தேமுதிக ஒரு சதவீதம், பாமக ரெண்டு சதவீதம். இப்படி போட்டிங்கனாலே இவங்க வந்து முப்பத்தொம்போது சதவீதத்தை தாண்டவே இல்லை. இவங்க இவங்களோட கம்பைன் ஆன்டி இன்கம்பன்சியும் கனெக்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க அரசுக்கு எதிரான விஷயம் அப்படின்றது ஒரு மூணு சதவிகிதம் வருது. இதுதான் களம். இதில் வந்து விஜய் வந்துட்டா என்ன ஆகும், விஜய் இதுவாயிட்டா என்ன ஆகும், விஜய் அப்படி இருபத்தாறு முப்பத்தொம்போது நாற்பத்தேழு அப்படின்னு இவங்க கணக்கு போடுறதெல்லாம் வந்து இவங்களா எடுத்துக்கிற ஒரு விதமான ட்ராமா சர்வே தான். அதுக்கு விஜய் வேணால் பலியாகலாம். நாங்களாம் நான்லாம் தேர்தல் கருத்து கணிப்பில் இருபது வருஷமாக ஊறி கிடக்கிறேன். நாங்களாம் வந்து அதுக்கெல்லாம் பலி பலியாக மாட்டோம். விஜய் அஞ்சு சதவீதத்தை தாண்ட மாட்டார். அதுவும் அவர் பாஜகவோடு அவர் சேர்ந்தார்னா அவரோட மேஜர் ஓட் பேங்காக இருக்கிற தலித் கிறிஸ்டியன்ஸு, ஃபிஷர்மென்ஸு, கிறிஸ்டியன் கன்வர்ஷனில் இருக்கக்கூடியவங்க, அவங்க வந்து ஜோசப் விஜய்னு பார்க்குறாங்க அவரை.
இஸ்லாமியர்கள்
அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆட்கள் கூட இவர் பாஜக போனால் பாதியாக குறைஞ்சிருவாங்க. கரூர் சம்பவத்துக்கு பிறகு இவருடைய செல்வாக்கில் ஒரு மிகப்பெரிய சரிவு ஏற்பட்டிருக்கு பொதுமக்கள் ஒப்பீனியனில் விஜய்க்கு.
சரிவு.
இதுதான் விஜய். இது ஒரு ரவுடி கும்பல், கேவலமான கும்பல். அதாவது எப்படி நம்ம கரெக்டாக சொல்லணும்னா, நல்லா படிக்கிற பையன் வந்து காலேஜுக்கு ரெகுலராக போவான், ஸ்கூலுக்கு ரெகுலராக போவான். ஒரு அராத்தல் கும்பல் ஒன்று இருக்குல்ல, அதை இவர் படத்தில் காட்டுற மாதிரி ஃபுல் தண்ணி மப்பில் இருக்கிற மாதிரி அந்த மாதிரி ஒரு கும்பல் தான் இது. அதை விஜயும் ரசிக்கிறாரு.
இத்தனை பரபரப்புக்கிடையே இவ்வளவு பெரிய துயர சம்பவத்துக்கு அப்புறம் விஜயோடைய படம் வருது. இந்த இந்த படம் அரசியல் ரெண்டையும் இணைத்து சொல்லுங்களேன்.
அது இந்த படம் வந்து பகவந்த் கேசரின்னு ஒரு நல்ல படம். அதாவது ஒரு போலீஸ் இன்ஸ்பெ இன்ஸ்பெக்டரு, டிஎஸ்பி லெவலில் இருக்கக்கூடிய ஒரு ஆஃபீஸரு, அவர் வந்து ஒரு சின்ன பொண்ணுக்காக செய்யக்கூடிய தியாகம் தான் இந்த படம். அது வந்து இன்டர்நேஷ்னல் லெவலில் வில்லன் வருவாங்க, அதில் அதெல்லாம் வந்து இது பண்ணுவாங்க.
அந்த படத்தை எடுத்துக்கிட்டு, அந்த படத்தோட நாட்டை எடுத்துக்கிட்டு இவர் வந்து அப்படியே அரசியலுக்கு வருவார்.
ஓ,
ஜனநாயகனில் வந்து இவர் அரசியலுக்கு வருவார். அரசியலுக்கு வரும்போது என்ன நடக்கும், மக்கள் ஆதரவு எவ்வளவு பெருகும் அப்படின்றது தான். கரூரில் வந்து மக்களை திரட்டி வச்சு, ஒரு கும்பலை திரட்டி வச்சு நசுக்கி அதை வந்து வீடியோவில் படம் எடுக்கிறாரு. அதுதான் கரூர் சம்பவத்துக்கான அடிப்படை காரணம். ரைட்டுங்களா? கரூரில் வந்து அவ்வளோ நெருக்கத்தில் மக்கள் வந்து கொந்தளிச்சு போய் விஜய்க்காக ஆர்வமாக கத்துறதை வந்து பதினாறு ட்ரோனில் வந்து படம் எடுக்கிறார். இது வந்து ஜனநாயகன் படத்தில், அந்த பகவந்த் கேசரி படத்தில் வரக்கூடிய ஒரு காட்சி அமைப்பு. இந்த காட்சி அமைப்பு தான் வந்து பகவந்த் கேசரி வந்து அரசியலுக்கு வந்தால் எப்படி இருக்கும், அதுதான் வந்து ஜனநாயகன் படம். அந்த இதுக்காக இவர் பண்ண படுகொலை தான் இந்த நாற்பத்தோரு பேர்கள். அந்த படத்துக்காக பண்ணது தான் அது. அந்த படத்துக்காக ஷூட் பண்ணது. அந்த மக்களை வந்து திரட்டி வச்சு காக்க வச்சு காக்க வச்சு பன்னெண்டு மணிக்கு வரான்னு சொல்லிட்டு அவங்கள காக்க வச்சு திரட்டி திரட்டி ஆறு மணிக்கு கூலி வாங்கிட்டு வந்து குடிச்சிட்டு வந்த தவெக தொண்டர்கள், அதுக்கான விஷயங்கள் எல்லாத்தோடையும் தான் அந்த படத்தை அந்த மக்கள் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா மற்ற எல்லா இடத்துலையும் மக்கள் வந்து சார சாரியாக நிற்பாங்க. இந்த கரூரில் மட்டும் மக்கள் அலை அலையா அலை அலையா அலை அலையா, அவங்களால நிற்க முடியல. அவங்க சாவின் விளிம்பிலிருந்து கதறாங்க. அதுதான் அப்படியே ஒரு அலை அலையா அலை அலையா உருவாகும். அந்த அலை அலையா அலை அலையா உருவாகி பகவந்த் கேசரிக்கு இப்போ இவர் படம் எடுத்திருக்க ஜனநாயகனுக்கு ஆதரவு தெரிவிக்கிற மாதிரி தான் கதை. அதுக்காக பண்ண படுகொலை தான் நாற்பத்தோரு பேர். இதுதான் விஷயம்.
அருமை தோழர், நிறைய விஷயங்கள் பகிர்ந்துட்டீங்க. குறிப்பாக விஜயோடைய கட்சி என்பது ஒரு அரசியல் இயக்கமே இல்லை, கொள்கையற்ற ஒரு கும்பல்னு சொன்னீங்க. இறுதியாக ஜனநாயகன் படத்தினுடைய கதை நாட்டையும் நீங்கள் அம்பலப்படுத்தியிருக்கிறீங்க. மிக்க நன்றி.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.